ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தென்னாட்டு கடவுள். அதாவது தென்னாட்டு கடவுள்னா அந்த கடவுள் யாருன்னா மாயாண்டி சுடலை மாடசாமி. அதாவது எண்ணற்ற கடவுள்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் வடநாட்டில் வாழ்கிற உங்களுக்கு, தென்னாட்டில் இருக்கவங்களுக்கு சுடலை ஆண்டவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வடநாடு மீன்ஸ் பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், இந்த சைடு சேலம், சென்னை, இந்த மாதிரி பகுதிகளில் வாழ்ந்துருக்கவங்களுக்கு இந்த சுடலை மாயாண்டியை பற்றி தெரியாது. யார் இந்த சுடலை மாயாண்டினா, இவர் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் எண்ணற்ற கோயில்கள் கொண்டிருக்காரு. இவரை நம்ம ஏகப்பட்ட பேர் கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டும் வந்துட்டு இருப்போம். இவரோட உணவு பழக்கங்கள், அதாவது வடநாட்டில் இருக்கிறவங்க, சென்னை போன்ற பகுதியில் இருக்கவங்கலாம் சாமிக்கு என்ன பண்ணுவீங்க? சைவ சாமியை தான் கும்பிடுவீங்க. அப்படியே நீங்கள் அசைவ சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமிக்கு வந்து கருங்கடாயம், செங்கடாயம், சேவலும் போன்ற பலிகளை தான் கொடுப்பீங்க. ஆனால் சுடலை ஆண்டவர் வந்து சுடுகாட்டில் எரியும் பிணங்களை சாப்பிட்றதும், சுடுகாட்டில் புதைத்த பிணங்களை தோண்டி உண்ணுவதும், இளம் பன்றி ரத்தம், அதாவது பன்றியை வெட்டி அந்த ரத்தத்தை ஊட்டு படையல் போடுறதும், கனியன் ரத்தம் இதை மாதிரி போடுற குடிக்கிறதும் உங்களுக்கு கேள்விப்படாத விஷயமா இருக்கும். அப்படி கேள்விப்படாத நீங்களா இந்த வீடியோவை முழு காணொலியை பாருங்க. அதாவது சுடலை ஆண்டவர் இவர் எப்படி பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிவன் கைலாயத்தில் வந்து சிவனும் பார்வதியும் வாழ்ந்துட்டு வரும்போது சிவன் வந்து டெய்லியும் மக்களுக்கு வந்து படி அளக்க பூலோகம் வராரு. அப்படி பூலோகம் வந்துட்டு மறுபடியும் கைலாயத்தை போகும்போது பார்வதி என்ன பண்றாங்க, இவர் டெய்லியுமே எல்லாருக்கும் படி அளக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு, அதாவது சிவன் அவர்கள். ஆனா வந்து இவர் டெய்லியும் படி அளக்கிறாரா இல்லையா இன்னைக்கு நம்ம செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு சிமிழ்னா என்ன தெரியுமா, அந்த காலத்துல வந்து சிமிழ்னு ஒன்று குட்டியா அடைபட்டு வச்சிருப்பாங்க. அதுல காத்து கூட போக முடியாது, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான். அதுல குங்குமம் போன்ற விஷயங்களும் வச்சிருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்றாரு, ரெண்டு கட்டெரும்பை உள்ள தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. இந்த கட்டெரும்பை இந்த சிமிழ்குள்ள போட்டால் அந்த சிவன் எப்படி இவங்களுக்கு படி அளப்பாரு, நம்ம இவரை சோதிச்சு பார்க்கலான்னு. அப்போ வந்து இவர் வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க பார்வதி அவர்கள் வந்து சிவனை பார்த்து. இவரும் பூமியில எல்லாருக்கும் உயிரினங்களுக்கும் படி அளந்து விட்டு எப்படி படி அளக்கப்படுறாருன்னா, நம்ம வில்லுப்பாட்டுகள்லையும் நம்ம புராண கதைகளையும் சொல்றது அவங்கவுங்க கர்ம பலன், அதாவது பிறவி பலன். நம்ம பிறவியோட ஒரு பிறவி எடுத்து இந்த பூமிக்கு வந்திருப்போம் இல்லையா, அந்த பிறவி அடிப்படையில் நம்மளுக்கு கிடைக்க போகிற பலன்களும் நம்ம கர்மங்கள் என்னென்ன செஞ்சோமோ அதுக்கு கிடைக்க போகிற பலன்களையும் அடிப்படையில் தான் இவர் வந்து உணவு கொடுக்குறாரு, அதாவது செல்வ செழிப்பை ஏற்படுத்துறாருன்னு அர்த்தம். அப்படி இவங்க சிவன் அவர்கள் மேலே கைலாசத்துக்கு செல்லும் போது பார்வதி அவர்கள் தரவிரி கோரமாக உட்காந்துருக்காங்க. ஆமாங்க, தலையை விரிச்சு போட்டுட்டு ஒரு சோகமாக உட்காந்துருக்காங்க. என்னம்மா இப்படி உட்காந்துருக்க, என்னாச்சுன்னு, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்கன்ட்டு. நான் இது மாதிரி படி அளந்துட்டு வரமான்னு சொல்லும் போது, அப்படியா, நீங்கள் இன்னைக்கு ரெண்டு பேருக்கு படி அளக்க மறந்துட்டீங்க, அப்படியா, யார் அவங்க அப்படின்ட்டு சொன்னோடனே, இல்லை என்னோட சிமிலுக்குள்ளே ரெண்டு பேரை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிமிலை திறந்து காமிக்கிறாங்க. அதுக்கு சிவன் அவர்கள் சொல்கிறாங்க, நல்லா உத்துப்பாருன்னு. சிமிலுக்குள்ளே இருக்கிற கட்டெரும்புகள் வந்து அரிசியை, திணை அரிசியை தூக்கிட்டு ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிவன் அவர்களை சோதிச்சது பார்வதிக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக முடிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு சிவன் சொன்ன பதில் தான், அரணுக்குள்ளே இருந்தாலும் அரிய அரிய மாயம் உண்டா, இல்லை சிமிழுக்குள்ளே அடைப்பட்டாலும் சிவன் அரிய மாயம் உண்டான்னு சொல்லிட்டு இப்படி கேள்வியை கேட்டிருப்பாரு. அப்படி கேள்வி கேட்கும்போது மறுநாள் நைட்டு தூங்கிட்டு காலையில் மறுபடியும் பூலோகத்துக்கு படி அளக்க திரும்புறாரு சிவன். அப்படி சிவன் போகும்போது பார்வதி ஒரு குறுக்கே நின்று நானும் உங்க கூட வருவேன் அப்படின்னு, நான் ஏன் உன்னை கூட்டிகிட்டு போகணும், நான் தனியாக போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு போர் அடிக்குது, இங்கே கைலாயத்தில் வந்து நான் விளையாடுறதுக்கு எனக்கு குழந்தைகள் வேணும், நல்லா அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளையாட ஒரு அழகான குழந்தையும் நல்ல ஒரு மழலை செல்வமும் வேணும்னு கேட்க, நான் இந்த வயசில் உனக்கு வந்து ஒரு குழந்தையை கொடுத்தனா அது வந்து உனக்கு வந்து சிறுமையாக தாமே ஆக்குமே தவிர உன்னை பெருமையாக்காது, பரவாயில்லையான்னு கேட்குறாரு. பரவாயில்ல, எனக்கு குழந்தைகள் வேணும். அதான் ஆல்ரெடி முருகர், பிள்ளையார், விநாயகர் 2 குழந்தைகள் இருக்காங்களே அப்படின்னு உடனே முருகரோ குரத்தையை கட்டிட்டு குரவரம் போகிறதும், அதாவது பிள்ளையாரோ தாய் போன்ற பெண் வேணும்ன்ட்டு சந்து சந்துக்கு திரிகிறதும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதே மாதிரி தான் அவர் உங்க 2 பேரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து விளையாடுறதுக்கு ஒரு குழந்தைகள் இல்லை, அப்படி 2 குழந்தைகள் இருந்தும் நான் அன்றைக்கி தனியாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண உடனே சிவன் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு குழந்தையை கொடுக்குறாரு. அப்படி குழந்தை உனக்கு வேணும்னா, அதாவது இந்த கைலாயத்தில் வந்து 32 தூண்கள் இருக்கும். அந்த 32வது தூண்களில் ஒரு சுடர் ஒளி, அதாவது ஒரு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த சுடர் ஒளியை நீ போயிட்டு உன் மடியேந்தி நீ வந்து என்ன பண்ணு, என்னை நினச்சி நீ மனதுருகி நீ பிரார்த்தனை பண்ணு. அந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு நான் உண்டான பலனை கொடுப்பேன்றாங்க. பார்வதி அவர்களும் அந்த 32வது தூணில் போயிட்டு அந்த சுடரின் கீழ் தன்னோட முந்தானை ஏற்றி தவம் இருக்காங்க. கடுமையான தபத்தின் விளைவாக சிவன் அவர்கள் வந்து தோன்றி உனக்கு நான் குழந்தையை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த சுடர்லேருந்து தூண்டுறதுனால சுடலைன்னு பேர் வைங்கிறார். சுடர்னா ஒன்றும் இல்லைங்க, நெருப்பு. இந்த நெருப்புலேருந்து அதை ட்ரிகர் பண்ணி விட்டு அதை பார்வதியோட மடியில் வந்து அந்த நெருப்பு குழம்பு உழுது. அப்படி நெருப்பு குழம்பு விழுந்தோடனே பார்வதியோட மனம் கண்ணை மூடிட்டு தானே தபஸ் செஞ்சுருப்பாங்க. அப்போ தபஸ் செய்யும் போது பார்வதியோட மடி வந்து கனமாகுது, அதாவது முந்தானை கனமானவுடனே அதாவது எப்படி இருக்குன்னா அந்த கணத்தில் அவங்க கண் முழிச்சு பார்க்குறாங்க. அப்படி அவங்களுக்கு வந்த குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கப்படுறதுக்குன்னா அந்த குழந்தை வந்து அம்மிக்கல், எல்லார் வீட்லேயும் அம்மிக்கல் இருக்கும். அந்த அம்மிக்கல் மாதிரி, அதாவது தலையும் இல்லை, கையும் இல்லை, காலும் இல்லை, மூக்கும் இல்லை, முடியும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு முண்டமாக ஒரு குழந்தை பிறக்குது. அதனால தான் முண்டசாமின்னு அழைக்கப்படுவார் சுடலை. அப்படி முண்டமாக பிறக்கிற குழந்தைய நான் எப்படிப்பட்ட அழகான ஒரு குழந்தையை எதிர்பார்த்தேன், ஆனால் உங்களுக்கு வந்து இப்படி எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துருக்குன்னு கேட்க, நான் தான் சொன்னேனே இந்த குழந்தையால் நீ சிறுமை தான் அடைய முடியும்ட்டு, இல்லை எனக்கு ஒரு அழகான குழந்தையை கொடுங்கன்னு கேட்க உடனே சிவன் அவர்கள் வந்து பிரம்மன் அழைக்கிறாரு. அதாவது பிரம்மன் வந்துட்டு இதுக்கு வந்து மூக்கு மொழி கை கால் எல்லாம் வச்சுட்டு ஒரு குழந்தையா படைக்கிறாரு. அப்படி பிறந்தவர் தான் சுடலை மாயாண்டி. இவரை வந்து சுடர்லேருந்து பிறந்ததுனால சுடர், சு என்ற வார்த்தை வந்து சுடலைன்னு ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மாயவனம், அதாவது மயானத்தில் இருக்கிறதுனால மயானம் சார்ந்து வேட்டையாடி பிணங்களை உண்பதுனால இவர் வந்து மாயாண்டின்னு அழைக்கப்படுறாரு. ஈசனோட அருளால் பிறந்ததுனால ஈசன் மாயாண்டி சுடலை மாடசாமின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ இப்பேற்பட்ட கதைகளில் தான் சுடலை வந்து பிறக்கிறாரு. சுடலை பிறந்ததுக்கப்புறம் பார்வதி அவர்கள் என்னன்னா இவரோட கால் வந்து கீழே விட்டா தரையில் பட்டா பாதம் நோகணும்னு சொல்லிட்டு இவரோட தன்னோட மார்பிளே தூக்கி வளர்த்து தாளாட்டி படுக்க வச்சு நல்லா தூங்க வைக்கிறாங்க. நல்லா பால் கொடுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனால் சுடலை ஆண்டவரோ என்னன்னா பிணங்களை சாப்பிட்றவர். ஸோ இப்படி சாப்பிட்றவருக்கு அவங்க கொடுக்குற பால்களும் இவங்களுக்கு வந்து சரி வர வயிறு ஃபுல்லாக வரதில்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, எல்லாம் தூங்கிட்டதுக்கப்புறம் 5 வயசு குழந்தையா இருக்க நம்ம சுடலை மாயாண்டி அவர்கள் வந்து கீழே கைலாயத்துக்கு வராரு. கைலாயத்துக்கு வந்துட்டு இங்கே என்ன பண்ணுறாரு, எரியும் பிணங்களை சாப்பிட்றாரு. அதாவது எரியும் பிணங்களை எப்படி சாப்பிட்றாருன்னு அவர் எப்படி வராரு கைலாயத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கைலாயத்துலேருந்து பூலோகத்துக்கு வர்றதுக்கு கைலாயத்தில் புகையாக இருக்கும்ல, அந்த புகையிலேருந்து நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த புகை வழியாக கீழே பூலோகத்துக்கு வராரு. இந்த பூலோகத்தில் வந்து மயானத்தில் வந்து அந்த பிணங்களை வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சாணங்கள், மாட்டோட சாணங்களை தட்டி தானே அந்த காலத்து பிணங்களை வந்து எரிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பிணங்களோட புகை வெளியேறாமல் இருக்க பச்சை மண்ணை பிடிச்சி சுற்றி அந்த இதில் வைப்பாங்க. ஸோ இப்படி எரிஞ்சிட்டு இருக்கிற பணத்தை வந்து இழுக்கிறாரு. இழிச்சு அதை என்ன பண்ணுறாரு, கண்டக்காலை வந்து கரும்பு மாதிரி கடிக்கிறாரு, முட்டுக்காலை வந்து முறுக்கு மாதிரி கடிக்கிறாரு. இந்த மாதிரி பாதி எரிஞ்சு எரியாமல் இருக்க பிணத்தை வந்து பிடுங்கி இடித்து பசியோடு சாப்பிட்றாரு. அப்படி அவர் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வாயிலேருந்து ஊழ் வரியுது. அதாவது குமிழ் நீர்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ டேஸ்டான ஃபுட்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு வாயில் ஒரு அமிர்தம் மாதிரி ஒரு குமிழ் நீர் சுரக்கும்ல, அந்த குமிழ் நீர் தான் உங்களுக்கு ஜீரண சக்தி. அந்த ஜீரண சக்தி போன்ற விஷயங்கள் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு அவர் சாப்பிட்றாரு. இப்படி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவார், ஆஹா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கைலாயம், அதாவது பார்வதி சிவன் இருக்கிற லோகத்துக்கு போறாரு. அங்கே போயிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு பச்சில பாலகனா அழகா கட்டில படுத்திருக்காரு. அப்படி படுக்கும்போது திடீர்னு அவர் கனவுல ஒரு பேதலிச்சு புலம்புறாரு. அப்போ பார்வதி தாய் இல்லையா, தாய் வந்து உடனே வந்து சுடலை மாடனை தூக்கி கொஞ்சுறாங்க, என்னப்பா ஆச்சுன்ட்டு. அப்போ சுடலை மாடன் வாயை பார்த்தா ஒரே ரத்தமாக இருக்குது, அவரோட மேனம் ஃபுல்லாக பிணவாடை அடிக்குது. ஆஹா, கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை கேட்டமே, இந்த குழந்தை மேலே இப்படி ஒரு பிணவாடை அடிக்குதுன்னு பார்வதி தட்டி பார்த்துட்டு உடனே சிவன் கிட்ட போகிறாங்க. எனக்கு அழகான குழந்தையை கொடுப்பீங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது, பிரம்மனை வச்சு மறுபடியும் பிடிப்பு பிடிச்சி கொடுத்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பிணம் சாப்பிட்ற குழந்தையா இருக்குது. இப்படியே விட்டுட்டா இந்த கைலாயத்தில் இருக்க, அதாவது இந்த மேல் லோகத்தில் இருக்க மனிதர்களையும் பிணம் வாடை கலந்துரும், இவங்களை நம்மளே பிடிச்சி சாப்பிட்டாலும் சாப்பிட்ருவாரு. ஸோ இவரை வந்து பூலோகத்துக்கே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு பார்வதி கேட்க உடனே சிவன் அவர்கள் வந்து சுடலையை கூப்பிட்டு, எப்பா இது வந்து இங்கே வந்து வெஜிடேரியன் மட்டும்தான் இருக்குது, ஸோ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது இங்கே ஆகாது, அதனால் வந்து நீ பூலோகத்துக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்கிற லோகத்துக்கு அனுப்புறாரு. அப்படி அனுப்பும்போது சுடலை அவர்கள் வந்து எனக்கு கோரிக்கையும் வரங்களும் வேணுன்றார். என்ன வேணும்னா, எனக்கு வந்து நீங்கள் வந்து நான் பூலோகம் போகிறதுக்கு ரெடி, அங்கே எனக்கு யார் உணவளிப்பா, எனக்கு நீங்கள் வந்து படையல் போடணும். என்னப்பா படையல் போடணும்னா, நல்ல பரண் அமைச்சு அதில் வந்து கலசம் கொடுத்து எனக்கு வந்து பரண் மேலே பன்றியும் சூளு பன்றி, சூறையாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருங்கிடா செங்கிடா, இதை மாதிரி பலிகளை கேட்குறாரு. பன்றிகளும் கிடாக்களையும் பலியாக கேட்குறாரு. அதுக்கு பலி எடுத்து கொடுத்து ஒரு கோட்டை அரிசி பொங்கி பச்சரிசி சாதம் போடணும்னு சொல்கிறாரு. அதையும் போட்டு முடிச்சுட்டு சிறப்பான படையலை போட்டு இவரை பூலோகத்துக்கு அனுப்புறாரு. அப்போ கேட்குறாரு, நான் பூலோகத்துக்கு போனால் இதே மாதிரி எனக்கு யார் படையல் அனுப்பானே, நீ மயானத்தில் எரியும் பிணங்கள்லேருந்து சாம்பலை நீ அள்ளி கொடுத்தா தீராத நோயும் தீர்க்குமப்பா அப்படிங்கிறாரு. ஒன்று சார்ந்து வரவங்க ஏதாச்சும் உனக்கு கெடுதலையோ இல்லை கெட்ட எண்ணத்துலையோ உன் கோயிலுக்கு வந்தால் அவங்க குடும்பமே கருவறுக்கப்படும்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து நியமிக்கைகள், அதாவது அவர் வேண்டிய வரத்தை வாங்கிட்டு பூலோகத்துக்கு வராரு. பூலோகத்தில் வந்துட்டு மயானத்தில் பள்ளி கொள்றாரு. மயானத்தில் வந்து அவருக்கு பாதுகாவலராக, அதாவது பார்வதியோட இன்னொரு ரூபமானவங்களே மயான பேச்சி அவர்கள், மயான பேச்சி அம்மன் வந்து அவங்களுக்கு பாதுகாவலாக இருக்காங்க. எடுத்து வளர்த்த பிள்ளையாகவும் கருதப்படுது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருந்துட்டு அவர் அந்த எரியும் பிணங்களை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு வரும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலையாள தேசம், அதாவது கேரளா பார்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சுடலை கோயில்கள் இருக்கும். கேரளாவில் இருக்காது, கேரளாவில் சார்ந்த பார்டர்கள். இப்போ திருநெல்வேலியிலேருந்து அப்படியே மணிமுத்தாறு போகிறீங்களா, மணிமுத்தாறு இந்த மாதிரிலாம் போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுடலை கோயில்கள் இருக்கும். இப்போ திருநெல்வேலியே பார்டர் வந்து உங்களுக்கு பாபநாசம் இதெல்லாமே கேரளாவை சார்ந்திருக்குல்ல, அந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சுடலை கோயில் இருக்கும். அப்படி இருக்குதான் சோட்டானக்கரை பகவதி அம்மன். அதாவது கேரளாவுக்கும் நம்மளுக்கு எப்படி சம்மந்தம் வருது பாருங்க. அதாவது சோட்டானக்கரை பகவதி அம்மன் வந்து தூரத்துலேருந்து இவர் பார்க்குறாரு. ஆஹா, மலையாள தேசம் அழகாக இருக்கே, நல்ல செடி கொடியோட நல்ல விவசாயங்களும் இருக்கே அப்படின்னு தூரத்துலேருந்து பார்க்கும்போது நம்ம தாய் பார்வதியை பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்ட்டு பகவதி அம்மனை பார்க்குறாரு. ஸோ இவங்களை வந்து நம்ம நேரடியாக பார்க்கணும், நம்மளோட தாய் பார்வதி தான் நினச்சிக்கிட்டு இவர் கிட்ட போகிறாரு. ஆனால் கிட்ட போகிறதுக்கோ அவங்கள சுற்றி ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. அப்போ பார்வதி அவர்கள் நம்மளை வந்து பார்வை பார்த்தா தான் நம்ம அவங்கக்கிட்ட டைரெக்டாக போக முடியும். ஏன்னா அந்த கூட்டத்துலேருந்து நம்ம டைரெக்டாக போகிறது ரொம்ப கஷ்டம்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அத்தனை கூட்டத்தையும் அடித்து ஒரு கூத்து பண்ணுறாரு. ஆமாங்க, சும்மா போகிறவங்கள போட்டு சாத்துறது இந்த மாதிரி ரகளையில் ஈடுபடுறாரு. அப்படி கொடிமரம் இருக்குல்ல, எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்தை அசைக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்களை கேள்விப்பட்டதும் பார்வதி அவர்கள் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே விவசாய இடங்கள்லாம் இப்படி பிரச்சனை பண்ணுறதும் கொடிமரத்தை அசைக்கிறதும் வர பக்தர்கள்லாம் பண்ணுறது யாருன்னு பார்க்குறாங்க. அப்போ தான் மாயாண்டி சுடலை ஈசன் அவர்கள் உடனே அவங்கள வந்து அழைத்து பேசுகிறாங்க. என்ன பாலகா, என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி என்னோட நான் வாழ்கிற பகுதியில் என்னோட நம்பி வர மக்கள்களுக்கும் என்னோட தேர்லையும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க தேரோட்டத்தில் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தூரத்துலேருந்து உங்களை பார்க்குறதுக்கு என்னோட தாய் போல இருந்துச்சு, உன்னோட அதனால் உங்களை நான் இது மாதிரி பார்க்குறதுக்கு தான் இந்த மாதிரி வழி பண்ணேன் அப்படின்னாரு. அப்போ உன் தாய் யார் என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, என்னை வந்து பெத்தெடுத்தால் பரமசிவம், தாய் தான் பார்வதி, இந்த பூமியில் வளர்த்தவங்க பேச்சியம்மா, இந்த மாதிரி அவரோட கதைகளை சொல்கிறாரு. ஓ, நீ இப்பேற்பட்டவனா, சரி ஓகே, நீ என் கோயிலே இரு, என்னோட வந்து ஏழண்டா செல்வங்கள் இருக்குது, அந்த ஏழண்டா செல்வங்களையும் இதை வந்து நீ பாதுகாவலனா இருப்பா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனான இருக்கீங்க, எனக்கு வந்து நான்வெஜ் அசைவம் தான் சாரும், அதனால் வந்து எனக்கு சைவம் வேண்டாம் அசைவம் வேணும், எனக்கு இதனால் அசைவ ஊட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இது அசைவ கோயில் இல்லைப்பா, சைவ கோயில், உனக்கு வேணா என்ன பண்ணலான்னா உனக்கு பச்சரிசி சாதம் கொடுக்குறேன்னா, இல்லை எனக்கு கருங்கடாவும் செங்கடாவும் பன்றி இளம் பன்றி ரத்தமும் வேணும் இந்த மாதிரி கேட்கும்போது, அப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து வெள்ளி செவ்வாயில் வெளியே வேட்டைக்கு போகிறேன், மயான வேட்டைக்கு, அங்கே நான் வந்து எனக்கு தேவையான பிணங்களை சாப்பிட்றதும் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன்னு சொன்னோடனே, சரிப்பா எனக்கு முதல் கூட ரெண்டாவது கூட உனக்குன்னு சொல்லிட்டு பார்வதி அம்மனும் அருளை வழங்குறாங்க. இவரும் பாதுகாவலனா பார்த்துட்டு வராரு. அப்படி இவர் பார்த்துட்டு வரும்போது தான் இன்னொரு பிறவி ஒன்று இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும் புலையமார். அதாவது இவர் பார்த்தோன்னா மாந்திரிகத்தில் கை தேர்ந்தவர். இவர் மந்திரம் மை போடுறதுல வல்லவர். அதாவது என்னன்னா கடலையே திரிச்சு கயிறு போல மாற்றுவார், மணலை திரிச்சு மணல் கயிறாக்குமாறு. இந்த மாதிரி இவர் வந்து இங்கேருந்து மை போட்டு பார்த்து வெளிநாட்டில் இருக்க ஆள்களை கூட கரெக்டாக குறி சொல்கிற ஆள் தான் இந்த பெரும்புலையன். அதாவது 1080 பெரும்புலையன்னு சொல்லுவாங்க, 200 பெரும்புலையன்னு சொல்லுவாங்க. 200 பெரும்புலையன்லேயே பெருமைமிக்க பெரும்புலையன், எஜமானான பெரும்புலையன் காளிப்புலையன். காளிப்புலையன்னு அழைக்கப்படுறவருக்கு தான் ஒரு மனைவி இருக்காங்க. அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆஹா, நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை இல்லையே, நம்ம கணவன் வந்து பெரிய மந்திரவாதி, பெரிய பெரும்புலையன்னு சொல்லிட்டு இருக்காங்க காளிப்புலையன்னு, ஆனால் நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு வருத்தத்தோடு இருக்கும்போது காளிப்புலையனும் எவ்வளோதான் மந்திர தந்திரங்களை செஞ்சு மக்களை எது பண்ணாலும் சரி நம்மளுக்கு ஒரு குழந்தை வரும் இல்லையே அப்படின்னு வருந்திட்டு இருக்கும்போது தான், அதாவது ஒரு காக்கை வந்து ஔவையார் மாவு பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாவை வந்து கவ்வி கொண்டுட்டு வந்து பெரும்புலையன் கையில் போடும். அப்படி பெரும்புலையன் அந்த மாவை எடுத்துகிட்டு போயிட்டு தன்னோட ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறாரு. அதாவது தன்னோட மனைவி கிட்ட இந்தா அது சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. அப்படி அவங்க அந்த மாவை சாப்பிட்றாங்க. அப்படி அந்த மாவுனால அவங்களுக்கு வந்து ஒரு கரு ஊட்டுருது. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அதனால அந்த பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து மாவிசக்கின்னு பேர் வைக்கிறாங்க. அப்படி மாவிசக்கி எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது இன்னைக்கு இருக்கிற ஹீரோயின்லாம் தோக்குற அளவுக்கு அவங்க புருவமும் அதாவது முடியும் மட்டும்தான் கருமையாக இருக்குமே தவிர உடல் தேகம் அவ்வளோ வந்து வெள்ளையாக இருக்கும். இப்படி ஒரு அழகான பெண்ணை பெற்று எடுக்கிறாங்க. அந்த மாவிசக்கியை பொன் போல பார்த்துக்கிறான், அதாவது தங்கம் மாதிரி பார்த்துக்கிறான். இப்பேற்பட்ட தங்கத்துக்கு தங்கத்தாலே இவளை அலங்காரம் பண்ணணும்னு யோசிக்கிறான். அப்படி வந்து மை போட்டு பார்க்குறான், எங்கே இவ்வளோ தங்கம் கிடைக்கும்ட்டு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தங்கம்ன்றது பெரிய ராஜாக்கள்லையும் கோயில்கள்லையும் மட்டும்தான் இருக்கும். அப்படி வந்து ராஜாக்கள்ல ஏகப்பட்ட பாதுகாப்பு இருக்கும். மை போட்டு இந்த மாதிரி அமானுஷங்களை பண்ணுறது எங்கன்னு பார்க்குறாங்க. அதுதான் பார்வதி அம்மன் கோயில். சோட்டானக்கரை பார்வதி அம்மன் கோயிலில் போயிட்டு ஏழண்டா இதை மாதிரி தங்கங்கள் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சுடலையும் இந்த செவ்வாய் வெள்ளிகளில் வேட்டைக்கு செல்றாருல, அப்போ என்ன பண்ணுறாரு, மாயாண்டி இல்லாத டைமில் இவர் வந்து களவு செய்கிறாரு. இவர் பெரும் பூதங்களை அமிச்சு அந்த 7 அண்டாக்களை இவங்களுக்கு களவு செஞ்சு பெரிய கோட்டை கட்டி வாழ்கிறாங்க. 7 அரண், அதாவது 7 அரண்னா 7 பாதுகாப்பு அம்சங்களோட அந்த அவரோட மகளுக்கு அந்த நகையெல்லாம் போட்டு வாழ்ந்துட்டு வராரு. இப்படி அவர் மகளையும் அழகு பார்க்குறாரு. அந்த மகளும் இந்த காசு எதுலேருந்து வந்துருச்சுன்னே தெரியாமல் மாவிசேகை அவர்களும் நகையை பார்த்த சந்தோஷத்தில், பெண்களுக்கு நகை மேலே அளவு பிரியம் இல்லையா, அதனால் வந்து அவங்களும் இன்ட்ரெஸ்டோட இந்த நகையை போட்டு வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி ஒரு நாள் சுடலை வந்து அதாவது வேட்டைக்கு போயிட்டு தன்னோட தாய் வீடு பார்வதி அம்மன் வீட்டுக்கு செல்லும் போது பார்வதி அம்மன் கிட்ட அந்த 7 கிடங்கையும் பார்க்குறாரு. அதாவது 7 அண்டாக்கள்லையும் செல்வங்கள் இல்லையே, எங்கே போச்சு இந்த திரவியம்லாம் பார்வதி அம்மன் கிட்ட கேட்க, திரவியம்லாம் போனால் போகட்டும் உடுப்பான்னு சொல்லணும். இல்லை எனக்கு சொல்லி ஆகணும், நான் காவல் காக்கிற இடத்துல நானே ஒரு பெரிய மாயாண்டி, எனக்கு மேலே ஒரு மாயம் பண்ணுறவன் யார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா அவனை பற்றி சொன்னால் அவன் மோசமாக இருப்பா, உன்னை சிமிழுக்குள்ளே அடப்பட்டு வச்சிருவான். அதாவது சிமிழ்னா அந்த பார்வதி அம்மன் எப்படி ஒரு சிமிழுக்குள்ளே எறும்புகளை புகுற வச்சாங்களோ அதே மாதிரி தான் அந்த சிமிழுக்குள்ளே அடப்பட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கண்ணாடி சிமிழ் இருக்கும், இல்லை வெள்ளி சிமிழ் இருக்கும், அதுக்குள்ளே பூதங்களை அடைச்சி வைப்பாங்களா, அந்த மாதிரி சிமிழுக்குள்ளே ஒன்று அடைச்சி வச்சிருப்பாம்பான்னு சொல்லியிருக்காங்க. சுடலை ஆண்டவர் இல்லை இல்லை நீங்கள் சொல்லி ஆகணும்னு கேட்க, காளி புலையன் அவன் பெரிய புலையன், இது மாதிரி வந்து கடலில் அவனோட வாளை எடுத்து போட்டு ஆழத்தை கணிப்பான், மணலை கயிறா திரிப்பான், பல மாயங்கள் செய்வான், ஒரு சொலவு வச்சு அதில் வந்து அவன் நிபந்தனைகளை ஏற்படுத்துவான், அதாவது நம்ம வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் மாயாஜாலத்தில் கை சேர்ந்தவன், அதனால் வேண்டாம்பான்னு சொல்ல, இல்லை நீங்கள் வந்து அவன் மாயம் பண்ணுறவன் பெருசா அந்த மாயாண்டி பெருசான்னு இன்னும் 8 நாளைக்குள்ளே பாருங்கள், 8 நாளுக்குள்ளே இந்த செல்வம் திரும்ப வரும்னு சொல்லிட்டு சுடலை வந்து அங்கேருந்து விறுவிறுன்னு கிளம்புறாரு. பார்வதி அம்மன் அருளோட அவங்களே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சுடலை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அப்படி போயிட்டு இந்த களவு பண்ணவனை கண்டுபிடிக்கணும்னு என்ன பண்ணுறாரு, அடுத்த வேடம் என்னப்பா பாம்பாட்டி சித்தனா வேடம் எடுக்கிறாரு. பாம்பாட்டி சித்தனா வேடம் எடுத்து அந்த பாம்புகளை ஆட்டி வச்சு அங்கே எல்லாரையும் கவல்றாரு. பொதுமக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க. அப்படிதான் மாவிசக்கியோட தோழிகள், அதாவது பெரும்புலியனோட மகள் தான் மாவிசக்கி, மாவிசக்கியோட தோழிகள் வந்து அந்த இடத்த பார்க்குறாங்க. ஆஹா பாம்பு ஆட்டம் சரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மாவிசக்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏண்டி இங்கே வந்து பாருடி எவ்வளோ அழகாக பாம்புகளை வச்சு நடனம் அமைக்கிறாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு சாமியார் வந்திருக்காருப்பான்னு மாவிசக்கியும் அங்கே வர அந்த மூக்குத்தி, அதாவது பார்வதி அம்மனோட மூக்குத்தி, அந்த 7 அண்டாக்கள்ல இருந்து நகைகள் நிறைய இருக்குல்ல, அதில் ஒரு மூக்குத்தியை போட்டோடனே அந்த வெளிச்சத்தை பார்த்தோடனே அதாவது சுடலை ஆண்டவர் வந்து ஆஹா நம்மளோட நகை இங்கே தான் இருக்குது, இவ்வளோ ஃபாலோ பண்ணுவோன்ட்டு அவங்க பின்னாடியே போகிறாரு. மாவிசக்கி வீட்டுக்கு போய் சேர்ந்தோடனே மாவிசைக்கு இருக்குதோ பெரிய கோட்டை, அந்த கோட்டைக்குள்ளே ஈஸியாக போக முடியாது, 7 அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. சுடலை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பிச்சைக்காரன், அதாவது ஒரு பண்டாரம் பிச்சையாக மாறுறாரு. அப்படி பண்டாரம் பிச்சையாக மாறி வெளியே இருந்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது தான் மாவிசக்கி கிட்ட வந்து யாசகம் கேட்குறாரு. ஆஹா, யாரோ வந்து ஒருத்தர் வந்து பெரியவர் வந்து வயதானவர் வந்து யாசகம் கேட்குறாருன்னு மாவிசக்கியும் வராங்க. அப்படி மாவிசக்கி வந்துட்டு முன்வாசல் வழி வரும்போது பின்வாசல் வழி போய் நிற்கிறாரு. ஏன்னா சுடலையோ மாயாண்டி, அதாவது மாயம் பண்ணுறவர். இவர் மாயம் பண்ணுறதை பார்த்து, ஏ கிழவா, பிச்சை எடுக்கும் கிழவனுக்கு இவ்வளோ திமிரா, நான் வந்து உணவு கொடுக்கலான்னு வரேன், என்னையே அலக்களிக்கிறேன்னு கேட்க, நான் வந்து பிச்சைக்காரன்ல உன்னை கல்யாணம் கட்ட போகிற வந்திருக்கேன்னு பாரு, கிழவனுக்கு குசும்ப தாடி மிச நரைச்சி போச்சு, உனக்கு என்ன கேட்குதா அப்படின்னு கேட்குற. உடனே இன்னைக்கு எழுதி வச்சுக்கோ, 8 நாளுக்குள்ளே உன்னை வந்து கற்பழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு கிளம்புறாரு. அப்படி கிளம்பும் போது அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அதாவது பெரும்புலையன் கிட்ட போயிட்டு மாவிசைக்கு சொல்கிறாங்க இது வருத்தத்தோட, இது மாதிரி ஒரு பிச்சைக்காரர் வந்தார், என்னை வந்து கெடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு, உடனே எனக்கு நீங்கள் 7 அடுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு. அதே 7 அடுப்புக்கு பாதுகாப்பில் இன்னும் பாதுகாப்பை தீவிரப்படுத்தி ஈ வந்தாலும் 2 துண்டாக வெட்டுறதும் காற்றையும் கண்ட துண்டமாக வெட்டுற அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு அரண் அமைச்சு கொடுக்குறாரு பெரும்புலையன் தன்னோட மகளுக்கு. அப்படி பெரும்புலையன் அமைச்சு கொடுத்த அரண்லேருந்து எறும்பா வந்து அதாவது மாவிசைக்கை வந்து கற்பழிச்சார். அந்த கற்பழிச்சின் விதத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை ஒரு உருவாச்சு. 9 மாத காலம் போக போக 9 மாத குழந்தையா இருந்துச்சு. அந்த 9 மாத குழந்தையா இருக்கும்போது பெரும்புலையன் கிட்ட வந்து மாவிசைக்கை வந்து கேள்வி கேட்டாங்க, நீ எல்லாம் ஒரு தகப்பனா, இப்படி இருந்து இப்படி ஒரு பெரிய மாயவன் சொல்கிற, ஆனால் வந்து இன்னொருத்தன் வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து எனக்கு வந்து இது மாதிரி ஒரு கருவை கொடுத்துட்டானே, ஏன்னா இவங்க வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவர் எறும்பா வந்து வடக்க தெற்க இருந்த தலையை வடக்கைக்கும் வடக்க இருந்த காலை தெற்கைக்கும் மாற்றி விட்டு போட்டார். அதனால தான் பெரியவங்க கூட சொல்கிறாங்களோ என்னையோ, அதாவது தெற்க, அதாவது வடக்க போனவங்க வந்து வருவாங்க போவாங்க, மேல் லோகம் போனவங்க வந்து மேன்மையாக வருவாங்க, கீழ் லோகம் போனவங்க கீர்த்தி அடைஞ்சு வருவாங்க. ஆனால் தென்னாட்டு பக்கம் போனவங்க திரும்பி வர நான் பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு பார்வதியம்மனும் சொல்லியிருக்காங்க. அதனால் பெரியவங்களும் சொல்கிறாங்க. அதாவது தெற்கனா சவுத் சைடில், அதாவது பூர்வீகம் உங்களுக்கு வேறு ஊராக இருந்துட்டு நீங்கள் வந்து சவுத் சைடில் போயிட்டு வாழ்றீங்கன்னா திரும்ப வந்து சவுத் சைடை விட்டு வெளியே வர மாட்டேன்றீங்கிறது தான் ஒரு புராண கதைகளில் ஒன்று. இது யாருக்கும் நடந்துச்சுன்னா பெரியவர்கள் யாரும் பார்த்துட்டு இருந்தால் இதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதாவது இப்படி பேச பெரும்புலையனும் கோவம் அடைஞ்சு மை போட்டு பார்க்குறாரு. மை போட்டு காட்டும் பிரயோஜனம் இல்லை, கருவும் 9 மாதம் வளர்ந்துருச்சு. உடனே ஒரு ஊர் கிராம மக்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து இது மாதிரி பெரிய மாயாஜாலம் நடந்துட்டு இருக்கு, யானைகளை வச்சு நாங்கள் விவசாயம் பார்க்குற இடத்தங்களில் எல்லாமே அழிக்கிறாங்க, அதாவது ஒரு கதிர் வந்து வளருதுன்னா கருவோடு அழிக்கிறாங்க, கருவை இருக்கிறாங்க, நீங்கள் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும்னா சரி இவருக்கு தான் அது மூலியமாக நிறைய பணங்களும் பொற்காசுகளும் கிடைக்கும்ல. அதாவது பெரும்புலையன் என்ன பண்ணுறாரு, தன்னோட மாந்திரிக சக்தியால் மை போட்டு பார்க்குறாரு. அப்படி அவர் மை போட்டு பார்க்கும்போதும் கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரத்தில் தான் மாயாண்டி வராரு. வந்து ஒரே ஒரு அறை, அந்த அறையில் அப்படியே கீழே விழுறாரு. அதாவது ஒரு அடிங்க, அடியில் கீழே சாஞ்சு விழுறாரு பெரும்புலையன். ஆஹா, இவன் நம்மளுக்கு மேலே கை சேர்ந்தவனா இருக்கானே, என்ன மாயாஜாலம் பண்ணி உன்ட்ட பழிக்கலேன்னு சொல்லிட்டு உனக்கு என்னப்பா வேணும், நம்ம வந்து 2 பேரும் செல்வத்தை எடுத்துட்டு அண்ணன் தம்பியாக வாழ்ந்துட்டு போவோன்னு கேட்க, எனக்கு அதெல்லாம் பத்தாது, நான் கேட்குறதெல்லாம் நீ கொடுத்துட்டு வேணா, நீ என்ன எது கேட்டாலும் கொடுக்குறேன்ப்பான்னு சொன்னோடனே எனக்கு வந்து இது மாதிரி ஒரு கோட்டை அரிசி பச்சரிசி சாதமும் பன்றி ரத்தமும் இளம்பன்றியும் சூரப்பன்றியும் கருங்கடையும் செங்குடையும் இது மாதிரி எனக்கு பலிகளை வேணும்னு கேட்குறாரு. இவரும் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே எனக்கு இது பத்தாது, மனித பலி வேணுங்கிறாரு. மனித பலியா, என்ன பலிப்பா அப்படின்னு கேட்க, அதாவது குடும்பத்தில் வந்து முதல் குழந்தையா தலை குழந்தையா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். அந்த பெண் குழந்தைக்கு வந்து 9 மாதம் கருவுற்று இருக்கணும். அந்த 9 மாதம் கர்ப்பிணியை எனக்கு வந்து உயிர் பலியாக கொடு, நரபலியாக கொடுன்னு கேட்குறாரு. இப்படி ஒன்று கேட்டுட்டேப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் உன் பெண் இருக்குல்ல அதை கூட அப்படிங்கிறாரு. உடனே இவருக்கு என்ன பண்ணுறாரு, இவரோட உயிரை காப்பாற்றிக்கவும் இவரோட மந்திரிக தாந்திரிக விஷயங்களை காப்பாற்றிக்கிறதுக்கும் இவர் வந்து கருணையே இல்லாமல் அவரோட பெற்றெடுத்த பெண்ணையே பலியாக கொடுக்குறாரு. அப்படி பலி கொடுக்குறது அந்த பெண்கிட்ட போய் என்ன சொல்கிறாரு, மாவிசை கிட்ட, ஏம்மா வாமா, உன் வயசில் உன் வயிற்றுல 9 மாதம் குழந்தை இருக்குது, இந்த குழந்தை வந்து நல்ல ஒரு சிறப்பான பெண்ணோ ஆணோ இந்த சாம பூஜை நடத்தணும். அப்படி சாம பூஜை நடத்தும் போது நீ வந்து இப்போ அந்த கடவுளை பார்த்தனா உனக்கு வந்து நல்ல குழந்தை பிறகு, எனக்கு சாம பூஜையும் ஒரு பூஜையும் வேண்டாம், நான் வீட்டில் இருக்கேன், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவிசைக்கையோ கோவத்தில் வந்து பெரும்புள்ளைங்கிட்ட சொல்லிடுறாங்க. அப்படியாம்மா சரி, நீ அந்த கடவுளை பார்க்க கூட தேவையில்ல, நான் உனக்கு வந்து அந்த கடவுளை ஒரு விபூதி தரேன், அதோட அருளாலே உனக்கு நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்ல அந்த விபூதியை வைக்க பெரும்புலையனும் தாந்திரிகம் மாந்திரிகத்தில் சிறந்தவர். உடனே அவர் மை ரீதியாக மை போட்டு ஒரு விபூதியை கொடுத்து என்ன பண்ணுறாரு, மாவிசைக்கே மயக்கே அந்த இடத்துக்கு கூட்டு போயிடுறாரு. அங்கே தான் வந்து கத்தாழையை கிழித்து அந்த நார் எடுத்து பரன் மேலே ஏறி பாருமான்னு சொல்ல இவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த மை மூலியமாக மாவிசைக்கையும் கேட்குறாங்க. பரன் மேலே ஏறி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே ஆப்போசிட்டில் இருக்க ஒரு சுடலை. உடனே இவர் கத்தாழை நாரை வச்சு பின்னாடி கையை கட்டுறாரு. கையை கட்டினோடனே, அட பாவி, ஒன்று ஒரு தந்தையாக நினச்சனே, இப்படி வந்து பச்சை குழந்தை வயிற்றுல இருக்கிறதும் தெரியாமல் என்னை உயிர் பலி கொடுக்குறியே, நீ எல்லாம் நல்லவனா, இதனாலே உனக்கு நான் சாபம் விடுறேன், உனக்கு கொல்லி வைக்க கூட ஆள் இல்லாமல் உன்னோட சாம்ராஜ்யமே அடுத்தது வந்து உன்னோட தலைமுறையே இல்லாமல் போயிடும், கொத்தும் இல்லை கொலையும் இல்லை எல்லாமே போயிடும். அடுத்தது பார்த்தோன்னா நீ இருக்கிற இடத்துல வந்து நெல் முளைக்காது, கொள்ளு முளைக்காது, எதுவுமே முளைக்காது. அதுக்கு மாறாக வந்து எள்ளு தான் முளைக்கும். அதாவது நம்ம அடக்கம் செய்யும் போது கூட எள்ளு இந்த மாதிரி விதைகளை தூவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்ன உடனே இவனும் இவருக்கு வந்து பெரும்புலையனுக்கும் இவருக்கு வந்து இவருக்கு சேர்ந்தது தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட மகளை வந்து பலி கொடுக்க ரெடி ஆகிடுறதுக்காக பாச்சருவாவை எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்க சுடலை மாடசாமி அவர்களோ, சீக்கிரமாக இது பண்ணு, இன்னும் 3.75 மணி நேரம், அதாவது 3.75 நாட்களுக்குள்ளே நீ பலி கொடுக்கல, நான் கேட்குற விஷயங்களை பண்ணலன்னா நான் உன்னை கட்டுப்பட மாட்டேன், உன்னை அழிச்சிடுவேன்னு மாதிரி இருக்காரு. ஸோ இவரும் இன்னொன்று வந்து நாளைக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதாவது ஒரே போடா போட்டு அவங்களோட ஈரக்கொலையை எடுத்து இலையில வைக்கிறாரு. அப்படி மாவோட ஈரக்கொலையை வந்து சுடலை வந்து அருந்திட்டு இவர் சிமிழுக்குள்ளே கட்டுப்பட்டு அடைகிறாரு. சிமிழுக்குள்ளே கட்டுப்பட்டதும் அந்த சிமிழ் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆத்தங்கரையில் வீசி எறிகிறாரு பெரும்புலையன். இந்த பெரும்புலையன் வந்து வீசி எறிஞ்சதுக்கப்புறம் பெரும்புலையோட மனைவி, அதாவது மனைவி என்ன பண்ணுறாங்க, தண்ணி எடுக்க போகிறாங்க. தண்ணி எடுக்க போதும் தன்னோட குடத்துல இருந்துட்டு அந்த சிமிழ் வந்து உள்ளே வந்து உழுது. அந்த சிமிழ் உள்ளே வந்தோடனே இவங்களும் சாப்பாடு வடிக்க சோறை வடிக்க கிச்சனில் சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சோறை இவர் ஒரு பருக்கை எடுத்து வாயில் வைக்கிறதுக்குள்ளே வடித்த சோறை அந்த குளத்துலேருந்து வெளியே வந்து சிமிழ் விழுது. அந்த குடத்துல இருந்து தண்ணியிலேருந்து. இதை பார்த்த பெரும்புலியின் அடப்பாவி மாயாவி இங்கேயும் வந்துட்டியான்னு கேட்க உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு மேலே ஏற்றி பரனில் போட்டு அடைக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் 3.75 நாட்களுக்குள்ளே திரும்ப சுடலை வந்து சிமிலேருந்து எகிரி குதிச்சு பெரும்புலையனோட குடும்பத்தையே கருவறுக்கிறார். இதுதான் சுடலையை பற்றி நம்ம வில்லுப்பாட்டுகளையும் சரி, கிராமங்களையும் ஆகட்டும் சரி, பெரியவர்களாகட்டும் சரி, பாட்டி தாத்தாவாகட்டும் சரி சொல்கிற கதைகள். இதில் கருத்து முரண்பாடுகளோ எதுவும் கதைகளில் வித்தியாசம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டுட்டு வர வில்லுப்பாட்டு என்றைக்குமே இந்த தென்னாட்டு பாட்டு மாறாது. ஸோ இனிமேட்டு வர டாப்பிக்கில் சுடலை ஆண்டவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தாருன்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒத்த பனைமரம் சுடலை அவர்களும் ஹைகோர்ட் மகாராஜா சேரன் மகாதேவி கிட்ட இருக்க ஹைகோர்ட் மகாராஜா சுடலை, அதாவது கோட்டேரி அதாவது சாட்சி சொன்ன சுடலை அவர்களையும், அதுக்கப்புறம் நம்ம ஊர் அதாவது வந்து சிவலப்பெரி, சிவலப்பெரினா சிவலப்பெரி பாண்டியவர்களை தான் பற்றி கேட்டிருப்பீங்க. சிவலப்பெரி சுடலை, அந்த சுடலையில் கணியன் ரத்தம் என்ன, சிவலப்பெரி சுடலை வந்து எப்படி வந்தார், அங்கே எப்படி பிறந்தார், எப்படி அங்கே இன்னைக்கு பள்ளி கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காருன்றதை பற்றி பார்ப்போம். இதை பார்க்குறவங்க பெரியவங்க இல்லை சுடலையை பற்றி தெரியாதவங்க கட்டாயம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீடியோஸை பாருங்கள். தெரிஞ்சவங்க இதில் எதுவும் முரண்பாடு இருந்துச்சுனாலும் உங்களோட கடவுள் வந்து சுடலையாக இருந்தால் அது எந்த ஊரில் இருக்கான்னு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அவரை பற்றியும் பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.